ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விஷயங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான். எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் மிகுந்த தைரியத்துடனே. முதலாவது மிகுந்த தைரியத்துடனே, இரண்டாவது தடையில்லாமல், மூன்றாவது தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து, நான்காவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை தைரியத்துடனே கூட உபதேசித்துக் கொண்டிருந்தான் என்று இந்த வேத வசனத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்திலே நாம் இதனுடைய முந்தின வசனத்தை பார்ப்போமானால் அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே இரண்டு வருஷம் முழுவதும் தங்கி தன்னிடத்தில் வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நம்முடைய பவுலானவர் ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து அந்த வாடகை வீட்டிலே இரண்டு வருஷம் முழுவதும் தங்கியிருந்து அந்த இடத்துல பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படி அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் நேரத்திலே அநேகர் வந்து அவரிடத்திலே போகிறதும் வருகிறதுமான காரியத்தை அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த இடத்திலே யூதர்கள் அப்படிப்பட்ட அவருடைய பிரசங்கத்தை முழுவதுமாய் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அந்த இடத்தில் காணப்படவில்லை. ஆனாலும் நம்முடைய பவுலானவர் அந்த இடத்துல அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த இடத்துல அவர் வாடகைக்கு வீடு எடுத்து அந்த வாடகை வீட்டிலே இரண்டு வருஷம் முழுவதும் தங்கியிருந்து அந்த இடத்துல பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படி பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் அந்த நேரத்திலே இந்த வேதம் சொல்லப்படுகிறது, மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விசேஷங்களை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார் என்று நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான காரியத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும். நான் இன்றைக்கு ஒரு முக்கியமான வேலை காரணமாக சென்னையில் உள்ள பாரிஸ் என்ற இடத்திற்கு வந்திருக்கிறேன். என்னால் வீட்டிற்கு செல்ல அநேக நேரம் ஆகும். சோ இந்த இடத்துல இந்த கடையின் உரிமையாளரிடத்தில் சென்று நான் ஒரு வீடியோவை பதிவு செய்து கொள்கிறேன் என்று சொல்லும் போது அவர், இது உங்களுடைய கடை போன்று நீங்கள் வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று உரிமையோடு கூட எனக்கு இடம் அளித்ததோடு உட்கார சேர் மற்றும் லைட்ஸ் அரேஞ்ச்மெண்ட் கூட அவர்கள் செய்து கொடுத்தார்கள். இந்த இடத்துல அவர்களுடைய அன்பை குறித்து நான் தேவனுக்கு மகிமை செலுத்துகிறேன். இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், தேவனை நாம் மகிமைப்படுத்த எந்த ஒரு காரியமும் தடையா இருக்கக்கூடாது. இந்த வசனத்திலே எனக்கு மிகவும் பிடித்த ஒரு காரியம், தடை இல்லாமல் தடை இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு தடை இருக்கக்கூடாது. தடை இருந்தாலும் நாம் அந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கிக்க, இயேசு கிறிஸ்துவை குறித்து பேச எந்த ஒரு காரியமும் நமக்கு தடையா இருக்க முடியாது. அப்படியே தடையாக வந்தாலும் அந்த தடைகளையெல்லாம் தாண்டி நாம் தேவ சமூகத்தில் நிற்க வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல உணர்ந்து கொண்டேன். இன்றைக்கும் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் காணப்பட்டாலும், எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை, எப்படிப்பட்ட ஒரு வேதனை, எப்படிப்பட்ட ஒரு வலி, எப்படிப்பட்ட ஒரு கஷ்டம், எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி, எப்படிப்பட்ட ஒரு போராட்டம், இன்னும் அநேக காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே காணப்பட்டாலும் அவைகள் உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால் இந்த தேவனாகிய கர்த்தரை தொழுது கொள்வதும் இந்த தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணுவதற்கும் எந்த ஒரு காரியமும் தடையா இராதபடிக்கு அந்த தடைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே தகர்த்தெறிந்து நீங்கள் உங்கள் இருதயத்தையும் உங்கள் சிந்தையையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திற்கு மகிமையாய் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவர் சமூகத்திலே அமர்ந்து நீங்கள் அவரை குறித்து பேசுங்கள், அவரை குறித்து காரியங்களை நடப்பியுங்கள். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் அப்படிப்பட்ட தைரியத்தோடு கூட தடையில்லாமல் தேவ ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தை, அவருடைய விசேஷங்களை அநேக ஜனங்களுக்கு அறிவித்து அவர்களையும் அவருடைய நாமத்துக்கு மகிமையாய் நடத்துங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்பேற்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Thank you. God bless you.